தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜயை எதிர்த்து திமுக சார்பில் பிரபல நடிகர் போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜயை எதிர்த்து திமுக சார்பில் பிரபல நடிகர் போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜயை விஜயகாந்த் போன்று, நடிகர் சிரஞ்சீவி போன்று, சரத்குமார் போன்று தோல்வியடைந்த ஒரு அரசியல்வாதிகளாக மாற்ற திமுக சபதம் எடுத்துள்ளது. நடிகர் விஜய் முதல் தேர்தலே முற்றும் தேர்தல் என்கின்ற அளவுக்கு விஜயின் அரசியல் வாழ்க்கையை முடித்து வைக்க திமுக திட்டம் தீட்டியுள்ளது. விஜய் போட்டியிடுகின்ற தொகுதியில் கடுமையான ஒரு போட்டியை கொடுக்க திமுக களமிறங்கியுள்ளது. அதற்காக பலரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. விஜய் போட்டியிடும் தொகுதியில், விஜய் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் அவரை எதிர்த்து போட்டியிட ஒரு பிரபல தமிழ் நடிகரை திமுக அணுகியுள்ளது. உதயநிதியின் நெருங்கிய நண்பரான நடிகர் விஷால் அவர்களை திமுக அணுகியுள்ளது. திமுக பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. நடிகர் உதய் அவர்களுடைய மிக நெருங்கிய நண்பர்தான் இந்த விஷால். நடிகர் சங்க செயலாளராக உள்ளார். விஷால் ஏற்கனவே அரசியலில் ஆர்வம் உள்ளவர். விஷாலை அணுகியுள்ளது. நடிகர் விஷால் சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜய் எந்த தேர்தலிலும் எந்த தொகுதியிலும் போட்டியிட்டாலும் அவரை எதிர்த்து போட்டியிட விஷால் தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜயை எதிர்த்து திமுக வேட்பாளராக நடிகர் விஷால் களமிறங்குகிறார். இரண்டு நாட்களுக்கு முன்பாக செய்தியாளர்களிடம் பேசுகையில் நடிகர் விஷால் அவர்கள் தான் ஏற்கனவே அரசியலுக்கு வந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். இதிலிருந்தே அவர் தேர்தலில் களம் காண தயாராகிவிட்டதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜயை எதிர்த்து விஷால் போட்டியிடுகின்றார். போட்டி கடுமையாக இருக்கும். யார் வெற்றி பெறுவார் என்பதை தேர்தல் முடிவுகள் சொல்லும். யாரை வெற்றி பெற வைக்கப் போகிறார்கள் என்பதை தமிழக மக்கள் தேர்தல் மூலமாக பதிலளிப்பார்கள். இந்த இரண்டு நடிகர்களுடைய வெற்றி தமிழக வாக்காளர்களுடைய கையில் உள்ளது.